ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் திதிகள் வாரியாக பலன்களை பார்த்து கொண்டு வருகிறோம். 15 திதி இருக்கிறது, எல்லாருக்குமே தெரியும். அதில் வளர்ப்பிறையில் 15, தேய்பிறையில் 15. இன்றும் நாம் பார்க்கக்கூடிய திதி என்னன்னு கேட்டிங்கன்னா பஞ்சமி திதி. பஞ்சமி மிக விசேஷமான திதி. பஞ்சமிக்கு வாராகி ரொம்ப விசேஷம். காரணம், அவர்கள் அவதரித்தது ஆடி மாதம் வரக்கூடிய வளர்ப்பிறை பஞ்சமி. அதனால் பஞ்சமி என்பது சிவனின் அனுகிரகத்தை முழுமையாக பெற்ற திதி என்று அனைவரும் கூறுவது அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். பஞ்சமி திதியிலே பிறந்தால் இரண்டு ராசிகள் திதி சூன்யமாகும். என்ன என்றால் மிதுனம் மற்றும் கன்னி ஆகிய ராசிகள், காலபுருஷனுக்கு 3 மற்றும் 6 ஆகிய ராசிகள் திதி சூன்யம் அடைவதை பார்த்துக்கொள்கிறோம். இந்த பஞ்சமி திதியிலே வளர்பிறை பஞ்சமியிலே ஒருவர் பிறந்தால் அவர்கள் திரிபுர சுந்தரின்னு ஒரு அம்பாள் இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். திரிபுர சுந்தரியை தான் நீங்கள் வழிபட வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான சகல யோகத்திற்கும் சகல சௌபாகியத்திற்கும் சகல விதமான தடைகளுக்கும் அந்த அம்பாள் உடனிருந்து உங்களை காப்பாள். சார், நான் பிறந்தது பஞ்சமி சார், ஆனால் தேய்பிறையில் பிறந்துட்டேன், தேய்பிறையில் பிறந்துட்டேன் சார், ஆனால் நானும் பஞ்சமி என்றால் நாகதேவதையை நீங்கள் வணங்க வேண்டும். வளர்பிறைக்கும் தேய்பிறைக்கும் சில திதிகளுக்கு மட்டுமே தெய்வங்கள் மாறும். சில திதிகளுக்கு ஒரே தெய்வமே வரும். இப்போ சதுர்த்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா வளர்பிறை தேய்பிறைக்கும் விநாயகர் தான். ஆனால் பஞ்சமிக்கு பாருங்கள், வளர்பிறைக்கு திரிபுர சுந்தரியும் தேய்பிறைக்கு நாகதேவதையும் தெய்வமாக நம்ம முன்னோர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். பஞ்சமி திதியிலே ஒருத்தர் பிறந்து மேஷ லக்னத்திலே பிறந்தால் 3 6, 3னா முயற்சி, 6னா கடன், 3 மற்றும் 6 பாவங்கள் பாதிக்கப்படும். தொண்டையில் பிரச்சனை வரும், கம்யூனிகேஷனில் பிரச்சனை வரும். ரிஷபத்திலே பிறந்தால் 2 5 காதலால் வயப்பட்டு மிகப்பெரிய துயரத்துக்கு ஆளாவார்கள். 2 மற்றும் 5 குலதெய்வத்துடைய அனுகிரகம், குழந்தைகளுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். மிதுன லக்னத்திலே பிறந்து பஞ்சமி திதியிலே பிறந்தால் 1 மற்றும் 4 தாயால் அனுகூலம் இல்லை, சொத்து வீடு வண்டி வாகனங்களில் பிரச்சனைகள் உண்டு. இது அனைத்தும் மேலோட்ட பலன்கள். இன்னும் உள்ளோட்ட தசாபுத்திகள், கிரகங்கள் நேர்ந்த இடம் பார்க்க இடம்லாம் வைத்து பார்க்கும்போது பலன்கள் வேறு மாதிரி மாறும். இது இருந்தாலும் அனைவருக்குமே ஒத்து போகக்கூடிய ஒரு அவுட்லைன் விஷயத்தை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். கடக லக்னத்தில் பிறந்தால் 3 12க்குரியவன் திதி சூன்யம். 12னா வெளிநாடு, 12னா இன்வெஸ்ட்மெண்ட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாமே இவங்கள் நம்பி போடக்கூடாது. பஞ்சமி திதியில் பிறந்து கடக லக்னம்னா இன்வெஸ்ட்மெண்ட்டில் பிரச்சனை இருக்குது. போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டு நிலையாக இருக்குமா? மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், லேண்டாக இருக்கட்டும், அதில் ஒரு கவனம் தேவை. சிம்ம லக்னம்னா 2 11 2 11க்குரியவன் திதி சூன்யம். 2ன்னா வருமானம், 11ன்னா லாபம். இவங்க லாபத்தை எதிர்பார்த்து செய்யக்கூடிய அனைத்துமே இவர்களுக்கு லாபமாக மாறுமா என்பதை கேள்விக்குறியாகிவிடும்.
கன்னி லக்னம்னா 1 10க்குரிய திதி சூன்யம். 10னா சொல்ல வேணாம், எல்லாருக்குமே தெரியும். கர்மஸ்தானம், மாமியார், தொழில், இது அனைத்துமே அங்கே ஒரு டிராபேக் தான். மிகப்பெரிய நாளடைவுக்கு பின்னரே அந்த விஷயத்தில் நீங்கள் வெற்றி அடைய முடியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். துலாம் லக்னம் என்றால் 9 12க்குரிய திதி சூன்யம். 9 என்றால் தாயார் வழி உள்ள, அதாவது எல்லாருக்குமே 9னா தந்தைன்னு மட்டுமே நினைப்போம். ஆனால் 9 என்றால் தாயார் வழி உள்ள உறவினர்களை குறிக்கும். ஏன் அப்படி என்றால் 4ஆம் இடத்திற்கு 6ஆம் இடம் எது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு மிதுனமாக வரும். தொப்புள் கடி உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அதில் நம்ம கணக்கில் கொள்ள வேண்டும். 12ன்னா நான் சொன்னது தான் முக்தி, மோட்சம், விரயம், இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள். விருச்சக லக்னம்னா 8 11க்குரியவன். இது ரொம்ப டஃப்பு. பஞ்சமி திதியில் விருச்சக லக்னத்தில் போகிறது ரொம்ப டஃப்பு. 8மே மாட்டிக்குது, 11மே மாட்டிக்குது. அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது 8ஆம் பாவம் தான். 8ஆம் இடத்தில் இருந்த கிரகம் தான், 8ஆம் வீட்டு அதிபதி தான். 8 என்றால் அனைவருமே பிரச்சனை மட்டுமே நீங்கள் நினைப்பீங்க, கிடையாது. 8 தான் ஒருத்தருக்கு யோகத்தை தரும். அந்த 8 திதி சூன்யமாகும்போது அவர்களுக்கு சில பிரச்சனைகள், சில யோகங்கள் தடைபடும். இந்த லாட்ரி வாங்கிய யோகம் அடிக்காமல் ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு இருக்கவங்களாம் 8ஆம் இடம் மாட்டியிருக்கும். தனுசு லக்னம்னா 7 10க்குரியன், 7னா மனைவி, 10னா தொழில். இந்த இடங்கள் பாதிக்கப்படுகிறது. இந்த இடத்துல அனுகூலங்கள் குறைக்கப்படுகிறது. மகர லக்னம் என்றால் 6 9க்குரியவன் திதி சூன்யம். 6னா தொப்புள் குடியுறவு, 9னா தந்தை வழி உறவு பாதிக்கப்படுகிறது. 9னா அனுகூலம், இஷ்ட தெய்வதம், பிராயணங்கள் பண்ணும்போதெல்லாம் இவர்களுக்கு சிறு சிறு தொந்தரவுகள் வரும். கும்பலக்னம்னா 5 8க்குரியவன் சித்த பிரம்மையை உருவாக்கி வாழ்க்கையில் மிகப்பெரிய டிராபேக் ஏற்படுத்துவார். குலதெய்வத்துடைய அனுகிரகம், குழந்தைகளுடைய வளர்ச்சிகள். பஞ்சமி திதியிலே பிறந்து மோட்ச லக்னத்திலே கடைசி லக்னமான மீன லக்னத்திலே ஒருத்தர் பிறந்து 4 7க்குரிய திதி சூன்யமாவது மிகப்பெரிய ஒரு டிராபேக்குன்னு சொல்கிறோம். என்னென்னா 4னா மனைவி, 7னா மனைவி, 4னா சொத்து, இது ரெண்டுமே இந்த இடத்துல மாட்டுது. மனைவி பேரில் வாங்கின சொத்துன்னு சொல்லலாம், சொத்துக்காக மனைவின்னு சொல்லலாம், அம்மாவுடைய சொத்துன்னு சொல்லலாம், தாய் வழி உறவினர் சொல்லலாம், எல்லாமே பாதிக்கப்படுகிறது. அதால் பஞ்சமி திதியிலே ஒருத்தர் பிறந்து பஞ்சமியிலே வளர்ப்பிறையிலே பிறந்தால் திரிபுர சுந்தரியை பற்றி கொண்டு பஞ்சமி திதி என்றே நீங்கள் வளர்ப்பிறை பஞ்சமி என்றால் வளர்ப்பிறை பஞ்சமியிலே விரதம் இருங்கள், தேய்பிறை பஞ்சமி என்றால் தேய்பிறையில பஞ்சமியிலே விரதம் இருங்கள். நீங்கள் விரதம் இருந்துவிட்டு ஒரு 6 மாதம் கழித்து என்கிட்ட நீங்கள் கேட்கலாம், சார் நீங்கள் சொன்ன மாதிரி அதை விரதம் இருந்தமே எனக்கு எதுவுமே நடக்கலன்னு. ஏன்னா இவ்வளோ ஸ்ட்ராங்கான பிலீவாக சொல்கிறதுக்கு திதி வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு வித்திட திதிதான் வழிவகுக்கும். இந்த திதி என்று நீங்கள் இருக்கக்கூடிய உங்கள் திதி தெய்வ கடவுள் வழிபாடும் திதிக்கு கொடுக்க வேண்டிய நீங்கள் முக்கியத்துவமும் கொடுத்தா எவ்வளோ பெரிய கஷ்டகாலங்களாக இருந்தாலும் நீங்கள் ஜெயித்து விடலாம். வளர்பிறை பஞ்சமி என்றால் திரிபுர சுந்தரியை பிடித்துக் கொள்ளுங்கள். தேய்பிறை பஞ்சமி என்றால் நாக தேவதையை வணங்குங்கள். உங்களுடைய திதி என்று நீங்கள் விரதம் இருப்பது மறந்து விடாதீர்கள். அன்று எந்த வேலையாக இருந்தாலும் மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய திதி கடவுளுக்கு உண்டான தெய்வத்தை போய் வணங்கி நீங்கள் விரதம் இருப்பதோ மௌன விரதம் இருப்பதோ உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். மிகப்பெரிய வெற்றி அடைந்த பல ரகசிய வெற்றியாளர்கள் கடைபிடித்த ஒரு வழி நிறைய பேருக்கு இது தெரியாமல் போச்சு. சில பேர் இன்றைக்கி சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போச்சு. அதனால் அனைவருமே திதியை பிடித்து உங்களுடைய விதியை வெல்ல வேண்டும் என்பதற்காக தான் இப்போ நம்ம பேசி கொண்டிருக்கோம். பஞ்சமி திதியில் பிறந்தவங்க அனைவருமே ஒரு முறையாவது பர்வத மலையில் போயிட்டு மல்லிகார்ஜுனரை பார்த்துட்டு வராங்க. அது தேய்பிறையாக இருந்தாலும் வளர்பிறையாக இருந்தாலும் மல்லிகார்ஜுனருக்கு பஞ்சமி திதி மட்டுமே கணக்கே கண்டி வளர்பிறை தேய்பிறை பார்க்க வேண்டாம். இஷ்ட தெய்வதமாக திதி கடவுள்னு எடுத்துக்கும் போது வளர்பிறை என்றால் திரிபுர சுந்தரியும், தேய்பிறை என்றால் நாகதேவதையும் எடுத்துக்கொண்டு வணங்குங்கள். உங்களுடைய திதியில் நீங்கள் விரதம் இருங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள். திதிக்குண்டான விஷயத்தை அனைவராலும் செய்ய முடியாது. 1000 பேர் வீடியோ பார்த்தாலும் அதில் ஒருத்தர் கூட கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா திதியை பிடித்தால் அவர்கள் விதி வென்றுவிடும் என்பதுதான் இந்த தேவ ரகசியம் பிரம்ம ரகசியத்துடைய உண்மை. அதனால் அனைவரும் திதியை பிடித்து விதியை வெல்ல வேண்டும் என்பதற்காக நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம். மேலான கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். அனைவருக்கும் நிச்சயம் இந்த திதி மிகப்பெரிய ஒரு சக்ஸஸை கொடுக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.